ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அம்மாவும் அப்பாவும் மட்டன் குழம்பு வைக்க போகிறாங்க. அதை தான் நீங்கள் வீடியோவை பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அடுப்பு கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் செக்கில் நாங்களாம் ஆட்டிட்டு மிளகா செலவு நீங்கள் கொண்டாந்து ஆட்டுக்கா கொண்டா. இப்போ புரியுதா செக்கோட அருமை? ஆ ஆ என்னன்னா இன்னொரு தடவை சொல்லுங்க.
வேப்பெண்ணெய் களையினால வேலியில கமுத்திருந்தா வேலை வேலைக்கு ஆகுமா?
ஆ, வேப்பெண்ணெய் களையினால வேலையில் கமுத்தி வைக்கணுமா?
ஆமா, வேப்பெண்ணெய் களையினால
ஆ, கரண்ட் இல்லாமல் இருக்கும்போது தான் செக்கோட அருமை தெரியுது.
புரியல.
ஆ
வேப்பெண்ணெய் களையினால வேலியில கமுத்தி வச்சிருந்தா வேலை வேலைக்கு ஆகுமா?
ஆ, அது ஒரு நேரத்துக்கு.
வேப்பெண்ணெய் களையினால தூக்கி வச்சிட்டோம்னா வேணும் போது கிடைக்குமா?
ஆ, எங்கள் அம்மா நேற்று செக்கெல்லாம் கழுவி விட்டாங்க.
அதை விட்டு கழுவாம இருக்குது.
ம். ஆ, குழம்பு வைக்கிறதுக்கு அம்மா பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டாங்கங்க. பார்த்தீங்கன்னா செம்ம வெயில், பயங்கரமான வெயில் அடிக்குது. அதனால அம்மா நிழல்ல அடுப்பு கூட்டிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நான் வேண்டாம், வச்சது வச்சாச்சுன்னு சொல்லிட்டுனுங்க. அதனால இப்போ குழம்பு தாளிக்க போகிறாங்க பாருங்க வெயிலில். குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து அம்மா வந்து பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்திட்டாங்கங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா செலவு வந்து அம்மா வணக்கி ஆட்டியாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம மட்டன் குழம்புக்கு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கொத்தமல்லி, வரமிளகா, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க செக்கில் அம்மா. பாருங்க, எண்ணெயில் வந்து சேர்த்தி வதக்கிக்கலாங்க. பாருங்க, மசாலா வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. பார்க்க பார்க்கவே சாப்பிடணும்னு தோணுதுங்களா? எங்கள் அம்மா மட்டன் குழம்பு வச்சா ஊரே மணக்குங்க, அப்படி வைப்பாங்க குழம்பு. வந்து கொத்தமல்லி புதினா தலையை வந்து அம்மா சேர்த்துக்கிறாங்க மசாலாவில். பார்த்து போங்க பெரியப்பா, கீழே காலை பார்த்து வைங்க, ஒரே சத்தையாக கிடக்குது. கொக்கி இருந்தால் கொண்டாந்து உடைக்கலாமா இல்லைங்க? சரி சரிங்க. ஆட்டுக்குட்டிக்கு தலையொடிக்கிறாருங்க எங்கள் பெரியப்பா. மசாலா வாசம் உண்மையாலுமே அப்படியே செம்ம வாசமாக இருக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு மசாலா வந்து சேர்த்துக்கிறாங்கங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு சேர்த்தியாச்சு. எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்க, பயங்கரமான வெயில் அடிக்குது. அம்மா வந்து இப்போ மட்டன் சேர்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஆனமா மறதிங்க போங்க.
மட்டன் சேர்த்துட்டு இருக்காங்க பாருங்க. அடி பிடிக்காம இருந்தால் தாங்க குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. அடி பிடிச்சதுன்னா குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். அதனால அம்மா கை விடாமல் கிளறிட்டு இருக்கிறாங்க. மட்டன் அள்ளி போட்டுட்ருக்காங்க. குழம்புக்கு வந்து அம்மா அளவு தண்ணி ஊற்றிட்டாங்க. இந்த இப்போ வந்து தட்டில் மூடி போட்டு அந்த டவரா வந்து மூடி வைக்கிறாங்கங்க.
அதெல்லாம் நினப்பு.
மூடி வச்சாச்சு. இப்போ அடுப்பு வந்து பாருங்க எவ்வளோ பெரிய விறகு எடுத்து வச்சுருக்குதுன்னு பாருங்க. அடுப்பு நல்லா எரியட்டும். காற்று பயங்கரமான காற்று அடிக்குதுங்க. இவங்க வந்து எங்கள் செக்கில் மிளகா செலவாட்டுறீங்க. மிளகா செலவாட்டினா குழம்பு கொடுத்துறோனுங்க.
சரி,
ஆமாம், உங்கள் வீட்டில் வெயில் அடிக்குன்னு எங்கள் வீட்டில் வந்து ஆட்டுறீங்கல்ல, அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு குழம்பு கொடுத்துறோன்னு கொஞ்சம்.
கண்டிப்பா கொடுத்துருவாங்க.
ஆமாங்க, ஆமாம், வச்சதே எனக்கு தான் ஃபஸ்ட்டு தரணும், சரிங்களா?
குழம்பு வச்சுதான் வந்து கூப்பிடுறேன். சரிங்க.
பாருங்க, எங்கள் சித்தி வீட்லேயும் கறி குழம்பு வேறு லெவலில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது பாருங்க. எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடுங்க இன்னைக்கு எல்லாம்.
இன்னைக்கெல்லாம் நோம்பு வாங்க, எங்க ஊரெல்லாம் சாப்பிட்டு போவேன்.
ஆமாம், என்ன ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது?
இஞ்சி பூண்டு
ஆ,
வெங்காயம்
என்ன செய்கிறீங்க? பிரியாணியா, குழம்பா, தால்ச்சாவா, மட்டன் குருமாவா?
தால்ச்சா குருமா, குருமா வச்சு மட்டன் குருமா.
ஆ, போகலாம்.
அப்புறம் எங்கள் ஊரில் நோம்புக்கெல்லாம் கடாய் வெட்டி கறி ரெடி ஆகிட்டு இருக்குங்க பாருங்க.
இன்றைக்கி எங்கள் சித்தி வந்து வேறு லெவலில் சமைச்சிட்டு இருக்காங்க.
மசாலா போட்டு எல்லாம் வணக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
ம், பாப்பாவை தூங்க வச்சுறேன்னு நீ தூங்கி தூங்கி விழுகிறியாக்கா?
எங்களுக்கு தானே தூக்கம் வரும்.
அதான் அவளை தொட்டலில் போட்டுட்டு அவள் தூங்க மாட்டேங்கிற, நீ தூங்கி விழுகுற. ம், எங்கள் மசாலாவை காட்டுங்க.
கறி போட்டு போடலாமே, கறி போட்டு போடலாமே.
மசாலா என்னென்ன போட்டு அரைச்சிருக்கிறீங்க?
இப்போ போடுறேன்.
போடுங்க, போட்டு தானே கறி போடுவாங்க.
கறி போட்டுட்டு அப்புறம் கறி போடுறேன்.
ஆ, பாருங்க மசாலாவை காட்டுங்க. எங்கள் சித்தி அநியாயத்துக்கு 2 மணி நேரத்துக்கு இந்த மசாலாவை செக்கில் ஆட்டியிருக்கிறாங்க.
2 மணி நேரம் அப்படி சந்தன மாதிரி கொத்தமல்லி சீரகம் பட்டை சோம்பு ஏலக்காய் அத்தனையும் போட்டு ஆட்டி கையை அப்படி தீயாட்டி இப்படி ஆட்டி வச்சா குழம்பு சாப்பிட முடியுது.
ஆ, எல்லாம் அரைச்சி இங்கே பாருங்க, எல்லாம் கையே எரிச்சு பிடிச்சிக்கிச்சு. ஆமாம்,
மிளகாத்தூள் போட்டு நீங்கள் குழம்பு வச்சு திங்கிறீங்க.
ஆ, ஒரிஜினல் கிராமத்து மட்டன் குழம்பு.
மட்டன்
செக்குலேயே ஆட்டாட்டு நாட்டி செக்கு கூட தேஞ்சு போயிருச்சு.
தேஞ்சு போச்சு. காலையில் 8 மணிக்கு உட்காந்து இப்போ தான் வலிச்சிருக்குது.
ஆ, அங்கே எங்கள் வீட்டில் குழம்பு வெந்துட்டு இருக்குது.
5 கிலோ கறிக்கு ஆட்ட வேண்டாம்.
ஆ, எத்தனை கிலோங்க?
5 கிலோ.
ஆ, நான்லாம் நீ காலைல விட்டு சோறே திங்கல, சோறே திங்கல, கறி குழம்பு திங்கணுன்னு.
5 கிலோ கறி, 2 கிலோ குடலு. ஆ ஆ நல்லா மத்தியானம் மாட்டிடலாம்.
ஆ, பாருங்க மசாலா எப்படி ரெடி ஆகுது. நாங்கள் எங்கள் வீட்டில் மசாலா ரெடி ஆகி கறி ஓட்டாச்சு.
ஆ
இங்கே இப்போ தான் எங்கள் சித்தி வீட்டில் கறி வணங்கிட்டு இருக்குதுங்க.
சாப்பிட வாங்க எல்லாரும்.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
வாங்க சாப்பிட்டு போகலாம்.
ஆமாம், சாப்பிட்டு 2 நாள் தங்கி இருந்துட்டு கூட போகலாம் வாங்க எங்கள் கிராமத்துக்குள்ள.
வள்ளி திருமண நாடகம் நைட்டு போடுற வாங்கல, நாடகம் பார்த்துட்டு
எல்லாம் நாடகத்தை பார்த்துட்டு போயிடலாம்.
ஆ
சிக்கன் கிரேவி, மட்டன் குருமா, குஸ்கா சாப்பாடு சாப்பிட்டு போகலாம் வாங்க.
ஆ ஆ.
டாட்டா பாய்.
எந்த கோட்டுக்கு பத்து? அதெல்லாம் கடவாய் கூட பத்து, கடவாய் கூட பத்து. சித்தி வீட்டு மட்டன் குழம்பு வந்து வேற லெவலில் ரெடி ஆயிருச்சு. வாங்க வந்து பாருங்க குழம்பு எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, செக்கிலாட்டி வச்ச மட்டன் குழம்பு வேற லெவல் டேஸ்டா இருக்குதுங்க. முக்கா இது நிறைய இருந்துச்சுங்க. முக்காவாசி கறி நானே தின்னு தீத்துட்டேன்.
ஆமா, நம்ம அம்மால 2 கிலோ கறி தின்னு போட்டுங்க.
2 கிலோ கறி தின்னுட்டுங்க நெச நெசமாக நானே தின்னுட்டு அவ்வளவு ருசியா இருக்குதுங்க.
அதானே.
அவ்வளவு ருசியா இருக்குது. வந்தவங்க எல்லாம் பட்னியா தான் கிடக்க போறாங்க. எல்லாமே நானே தின்னு தீத்துட்டேன். எத்தனை பேர் என்னை கழுவி ஊத்த போறாங்களோ தெரியல. உங்களுக்கு பாருங்க என்ன விருது எப்படி இருக்கு பாருங்க. இப்படியெல்லாம் குழம்பு வச்சு கொடுத்தா நான் எப்படிதான் திங்காம இருக்கிறதுங்க? மனசார நான் பார்த்துட்டே இருக்க முடியுமா?
ஆ, பார்த்துட்டே இருக்க முடியாது.
கட்டுப்படுத்தவே முடியலைங்க. தின்னாச்சுங்க, தின்னே தின்னாச்சு. பாருங்க, எல்லாம் கரண்டியில் வேற மோந்துட்டு போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மோந்துட்டு போங்கல்ல, எனக்கெல்லாம் குடுத்துடாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா போதும்.
பாருங்க குழம்பு எவ்வளவு ருசியா இருக்குதுங்க. இப்போ மூடி வச்சிடலாமுங்க. இந்த மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இன்னும் சில பல ஐட்டங்களெல்லாம் வீட்டில் உருவாக்கிட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாங்க.
வேண்டாம்.
வா. இங்கே வந்து வீட்டுக்குள்ள சித்தி அவங்க வீட்டுக்குள்ள வந்து இப்போ என்ன ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடல் கறி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. குடல் கிரேவி பாருங்க, அப்படியே தலை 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 தலைன்னு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்தது வந்து இதை சாப்பிடணும்.
ஆமாம்.
மட்டன் கறி தின்னு முக்கா வயிறு தான் நிறைஞ்சிருக்குதுங்க. 2 கிலோ கறி தின்னு இப்போ குடல் கறி சாப்பிடணுங்க. பாருங்க எப்படியெல்லாம் இன்னைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்க. குடல் நான் ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்குதுங்க. அது இன்னும் திக்கானாதே மசாலாவோட ஊறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க.
ஆ சரி.
இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணுக்கா, உங்களுக்கெல்லாம் இல்லை.
ஆ ஆ, அதெல்லாம் முடியாது.
ஆமா, அந்த வேலைக்கே இடம் இல்லை.
ஆ
தண்ணி மட்டும் சுண்டட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தாதான் எனக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ஆ, சாப்பாடு கழிச்சு மாட்ட.
ஆஹா,
கொண்டு அத்தை கொண்டாங்க.
இங்கே வந்து என்ன வெந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பாருங்க, இன்னைக்கு ஒரே கறி வேட்டை தாங்க. சிக்கன் வறுவல் வந்து வேற லெவலில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது.
கொஞ்சம் தூள் உப்பு இருந்தா கொடுங்க.
பார்த்தீங்களா? தூளுப்பா பாப்பா, தூளுப்பா அங்கே தான் இருக்கு.
ஆ.
பாப்பா கிட்ட கேளு. பாருங்க, சிக்கன் வறுவல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இதுல வந்து இந்த குக்கர்ல வந்து என்ன ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வறுவலுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அது வந்து விசில் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. மட்டன் வெந்துகிட்டு இருக்குது, சிக்கன் வெந்துட்டு இருக்குது, மட்டன் வெந்துட்டு இருக்குது. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரே கறி வேட்டை தாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா குண்டாகணுங்க. அதனால இன்னைக்கு காலையில இருந்து நான் சாப்பிடாம இருக்கிறேன். இது எல்லாமே சாப்பிடணும். வேற லெவல் சாப்பாடு வெறித்தனமா சாப்பிட்றணும் இன்னைக்கு. இது எல்லாம் வேகட்டுங்க, நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சூப்பராக கறி குழம்பு எல்லாம் அம்மா வீட்டில், சித்தி வீட்டில் எல்லாம் கறி குழம்பு சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது சின்னம்மா வீட்டில் சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துருக்கிறேன். சின்னம்மா சாப்பிட்லாமா?
ரெடி.
உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன சமையல்?
எங்க வீட்டுலயும் கறி குழம்பு.
கறி குழம்பு தான். எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி கறி குழம்பு தாங்க. வேறு லெவலில் சாப்பிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா சின்னம்மா வந்து இன்றைக்கி என் வீட்லேயும் வந்து சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால வந்து உட்காந்துருக்குறேன். கொஞ்ச நேரம் கொஞ்சம் வயிறு குறையட்டும்னு சொல்லி உட்காந்துருக்கேங்க. எல்லாமே வேறு லெவலில்.
நீ வயிறு குறைய வரைக்கும் என்ன போட்டு இருக்குது?
என்ன சின்னம்மா?
வயிறு குறைஞ்ச மேல போட்டு
ஆமாம், என்ன வரைக்கும் தான் நானும் இங்கே வரைக்கும் சாப்பிட்டேன். கொஞ்சம் நேராக நேராக.
நேரம் வரும், நான் போட முடியுமா? நான் கூப்பிட்ட நேரத்தை வரணும்.
நீங்கள் கூப்பிட்ட நேரம் தான் வரணுமா? அப்படியெல்லாம் கோச்சிக்காத சின்னம்மா. கோவப்பட்டாலும் சரி, சோறு போட்டு கோவப்படுங்க, சரியா? ஆமாம், சரிங்க. இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா gramathu ponnu YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் கிராமத்தில் வந்து இப்படி தான் கறி குழம்பு வைப்போம். நீங்களும் இந்த மாதிரி கறி குழம்பு, கறி வேட்டை, கறி விருந்து இப்படி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆமாம், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் சொல்லு சின்னம்மா. பாய்.